بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا يا أبانا استغفر لنا ذنوبنا إنا كنا خاطئين. قال سوف أستغفر لكم ربي إنه هو الغفور الرحيم. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள் கூறினார்கள், எங்களுடைய அருமை தந்தையே, எங்களுடைய பாவங்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள், எங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். இன்னா குன்னா ஹாத்தியின், நிச்சயமாக நாங்கள் தவறிழைத்து விட்டோம் என்று அந்த பிள்ளைகள் எல்லாம் கூறினார்கள். கால சௌஃப அஸ்தக்ஃபிர் லக்கும் ரப்பி. அவருடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், உங்களுக்காக வேண்டி நான் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை பண்ணுகின்றேன், பாவ மன்னிப்பு கேட்கின்றேன். இன்னஹுல் கஃபூரு ரஹீம், நிச்சயமாக அவன் மன்னிப்பவன், மேலும் கிருபை உள்ளவனாக இருக்கின்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த வரலாற்று தொடரை நாம் பார்த்து இதற்கு முந்தைய அந்த சம்பவங்களை எல்லாம் நாம் கூறியிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த வரலாறு இன்னும் சில செய்திகள் தான் இருக்கின்றது. அதை முடித்து விடலாம் என்பதற்காக வேண்டி இந்த தொடரை இன்ஷா அல்லாஹ் இன்றோடு முடித்துள்ளோம். அதாவது பிள்ளைகள் எல்லாம் சில தவறை செய்துவிட்டதன் காரணமாக முதலிலே அவருடைய சகோதரர் யூசுஃபிடத்திலே கேட்டார்கள், யூசுஃபை நாங்கள் குற்றம் இழைத்து விட்டோம், நாங்கள் தவறு செய்து விட்டோம், எங்களை நீங்கள் தண்டித்து விடாதீர்கள் என்று. பிறகு தந்தையிடத்தில் வருகின்றார்கள், தந்தை அவர்களே நாங்கள் தவறு செய்து விட்டோம், எங்களுடைய தவறுக்காகவே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும் என்றார்கள். இந்த இடத்திலே தந்தை கூறுகின்றார், உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கிறேன், பிரார்த்தனை புரிகின்றேன், பாவ மன்னிப்பு கேட்கின்றேன் என்று கூறுகின்றார். ரெண்டு பேருக்குள்ள ஒரு வித்தியாசத்தை நாம் இங்கே பார்க்கலாம். அவருடைய சகோதரத்தில் கூறும் பொழுது என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுங்கள் என்று அவர் கேட்கவில்லை, நாங்கள் தவறு செய்து விட்டோம் அப்படின்னு கேட்டாங்க, அவ்வளவுதான். அதற்கு அவருடைய சகோதரர் சொன்னார், அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக, அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் என்று சொன்னார்கள். ஆனால் தந்தை என்ன சொல்கின்றார், தந்தையிடத்தில் சொல்லும் பொழுது எப்படி சொல்கின்றார்கள், நாங்கள் குற்றம் இழைத்தவர்களாக ஆகிவிட்டோம், எங்களுக்காகவே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் என்ன செய்யுங்கள், பாவ மன்னிப்பு கேளுங்கள் அப்படிங்கிறாங்க. அந்த வித்தியாசத்தை பார்க்கணும். ஒரு சகோதரர் சகோதரருக்கு மத்தியில் கேட்கும் பொழுது தன்னுடைய மான பிரச்சனையாக ஒன்று இருக்கும். அண்ணன் இடத்தில் தம்பி கேட்பது, தம்பி இடத்தில் அண்ணன் கேட்பது, மன்னிச்சுட்டு மன்னிச்சுன்னு சொல்லுங்க, என் பாவத்தை மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு மனசு வராது. அதான் இங்கேயும் நடக்குது. அவங்க என்ன செய்யறாங்க, உங்களுடைய பாவத்தை அண்ணன் மன்னிக்கட்டும் என்று அப்படி, அதாவது யாரோ ஒருவருக்கு சொல்வதை போன்று அவருடைய சகோதரர் சொல்கின்றார். ஆனால் தந்தையிடத்தில் சொல்லும் பொழுது எப்படி சொல்கின்றார்கள், எங்களுடைய பாவத்துக்கான அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே தந்தை சொல்கிறார், சௌஃப அஸ்தக்ஃபிரு லக்கும், உங்களுக்காகவே நான் பாவ மன்னிப்பு கேட்கின்றேன். ஏன் என்னுடைய பிள்ளைகளாச்சு, நீங்க இந்த பிள்ளைகளுக்காக கேட்க வேற யாருக்கு நான் கேட்க போறேன்? அதே போல தந்தையிடத்தில் உரிமையாக சொல்கிறார்கள், தந்தை அவர்களே நாங்கள் தவறு செய்து விட்டோம், நாங்கள் செய்த தவறுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள். அந்த உரிமை கோருதல் என்பது பிள்ளையும் தந்தைக்கு மத்தியில் இருக்கக்கூடியது எவ்வளவு பெரிய ஒரு உறவு என்பதையும், அதே நேரத்தில் சகோதரர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உறவுகள் எப்படி இருக்கும் என்பதையும் இந்த வரலாற்றின் மூலியமாக நாம் என்ன செய்கின்றோம், தெரிந்து கொள்கின்றோம். ஒன்று. அடுத்ததாக அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சட்டையை கொடுக்கின்றார்கள். அதுக்கு பார்வை வருகின்றது. வந்ததற்கு பின்பு குடும்பத்தோடு என்ன செய்கின்றார்கள், புறப்பட்டு சென்று எகிப்து நோக்கி செல்கின்றார்கள். அப்படி எகிப்து நோக்கி செல்லும் பொழுது அந்த இவர்கள் வருகின்றார் என்ற செய்தியை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேள்விப்பட்ட உடனேயே அந்த தந்தைக்கு எவ்வளவு பெரிய மரியாதை செய்ய வேண்டும் என்பதையும் அடுத்த தொடரில் அல்லாஹ் நமக்கு முன்வைக்கின்றார். தந்தை பெற்றோர்கள், சகோதரர்கள், குடும்பத்தார்கள் வர்றாங்க, எகிப்து நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஃபலம்மா தகல அலா யூசுஃப் ஆவா இலைஹி அபவைஹி வகால துகுலுல் மிஸ்ர இன்ஷா அல்லாஹ் ஆமினீன். எல்லைக்கே வந்துட்டாங்க. எகிப்துடைய எல்லையில் வந்து நின்று கொண்டு அங்கிருந்து என்ன செய்தார்கள், அவருடைய பெற்றோர்களை வரவேற்று தன்னுடைய அந்த எகிப்து நகரத்துடைய அந்த அரண்மனைக்கு அழைத்து சென்று அந்த அரண்மனையில் என்ன செய்தார்கள், என்னுடைய அருமை தந்தை அவர்களே, பெற்றோர்களே, நீங்கள் வாருங்கள், உள்ளே நுழையுங்கள், இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம், உங்களுக்கு எந்த அச்சமோ பயமோ கவலையோ துக்கமோ எதுவும் இல்லை. என்னால் நீண்ட ஆண்டுகள் என்ன செஞ்சிருக்கீங்க, என்னை நினைத்து கவலைப்பட்டிருக்கின்றீர்கள், துக்கப்பட்டிருக்கின்றீர்கள். இனிமேல் இன்ஷா அல்லாஹ் எந்த விதமான சோகமான வரலாறும் உங்களுக்கு என்ன செய்யாது, நடக்காதது. ஆமினீன் அப்படின்னா அம்னு, பாதுகாப்பாக நிம்மதியாக நீங்கள் இந்த எகிப்து நகரத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், இருக்கலாம் என்று சொல்லி வரஃபஅ அபவைஹி அலல் அர்ஷ், அந்த பெற்றோர்களை என்ன செய்தார் என்றால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சிம்மாசனத்தில் அமர வைக்கின்றார்கள். யார் உட்கார சிம்மாசனம்? அமைச்சர் உட்காரக்கூடிய அந்த சிம்மாசனத்தில் தன் பெற்றோர்களை அமர வைக்கின்றார்கள். வஹர்ரு லஹு சுஜ்ஜதா, மற்ற சகோதரர்கள் இருக்கின்றார்களே அவர்கள் எல்லாம் அந்த யூசுஃபுக்கு பணிகின்றார்கள், அதாவது சரியா செய்கின்றார்கள். இப்ப இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துவிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வகால யா அபதி ஹாதா தக்வீலு ருயாய மின் கபில், என்னுடைய அருமை தந்தை அவர்களே, நான் ஏற்கனவே ஒரு கனவு கண்டேன் அல்லவா, அந்த கனவுக்குரிய விளக்கம் இதுதான். 11 நட்சத்திரங்கள், ஒரு சூரியன், சந்திரன், இவைகளெல்லாம் எனக்கு பணிவதை போன்று நான் கனவு கண்டேன் என்று அன்றைக்கு கண்டேன் அல்லவா, அதனுடைய விளக்கம் இதுதான். இதோ என் பெற்றோர்கள் இங்கே நீங்கள் அமர்ந்திருக்கின்றீர்கள், என்னுடைய சகோதரர்கள் எல்லாம் எனக்கு என்ன செய்கின்றார்கள், சரியா 11 நட்சத்திரம் என்னுடைய சகோதரர்கள். அடுத்ததாக அந்த பழைய நினைவுகள் எல்லாம் தந்தைக்கு நினைவூட்டுகின்றார். இறைவன் என் மீது மிகப்பெரிய பேரருள் புரிந்திருக்கின்றான். அஹ்சன பி, எனக்கு அல்லாஹ் பேரருள் புரிந்திருக்கின்றான். ஒன்று இது அஹ்ரஜனி மின சிஜ்னி, ஒன்று சிறைச்சாலை என்று நான் வெளியே வந்தது. வஜாஅ பிக்கும் மினல் பதுவி, உங்களிடமிருந்து நான் அதாவது அடிமையாக ஆக்கப்பட்டு அந்த கிராமத்திலிருந்து வெளியேறி வந்தது. வமின்பாரி அன்னஸல ஷைத்தானு பைனி வபைன இஹ்வதி, எனக்கு என் சகோதரர்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஷைத்தானுடைய தூண்டுதலாக இருக்கும். இந்த பழைய நினைவுகளை பூரா சுருக்கமா சொல்லி வர்றாங்க அந்த இடத்துல என்னென்னவெல்லாம் நடந்திருக்குது. இவைகளுக்கு பின்பு இன்ன ரப்பி லத்தீஃபுல் லிமா யஷாஉ, நிச்சயமாக என் இறைவன் மிகவும் ஞானம் உள்ளவன், நுட்பம் உள்ளவன், அவன் நாடியதை நாடியவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். இன்னஹுல் அலீமுல் ஹக்கீம், அவன் ஞானம் உள்ளவன், அவன் மிகவும் அறிந்தவன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார். இந்த மிகப்பெரிய ஒரு சம்பவம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. அந்த சம்பவத்திற்கெல்லாம் ஒரு விடிவாகத்தான் பெற்றோர்கள், பிள்ளைகள், சகோதரர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அரண்மனையில் இருக்கின்றார்கள். அப்பொழுது அல்லாஹ் கேட்கின்றார்கள், ரப்பி கத் ஆதைத்தனி மினல் முல்கி வஅல்லம்தனி மின் தஅவீலில் அஹாதீஸ். இறைவா, என்னுடைய இறைவா, எனக்கு நீ ஆட்சி அதிகாரத்தை வழங்கி இருக்கின்றாய், மேலும் எனக்கு கல்வி ஞானத்தையும் நீ வழங்கி இருக்கின்றாய். உன் தஅவீலில் அஹாதீஸ், கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அந்த ஞானத்தையும் எனக்கு நீ வழங்கி இருக்கின்றாய் என்று சொல்லிவிட்டு, வானம் தெரியும் பாத்திர சமாவாதி வல்லாஹி, நீ வானத்தையும் பூமியை படைத்தவனாக இருக்கின்றாய். அந்த வலியை துனியா வல்லாஹிரா, நீதான் எனக்கு பொறுப்பாளர். யாருக்கு சொல்றாங்க? இவ்வளவு சம்பவங்கள் நடந்து, சோகமான சம்பவங்கள் எல்லாம் நடந்து, இப்பொழுது மகிழ்ச்சியான ஒன்று நடந்திருக்கின்றது. எல்லாத்துக்கும் பொறுப்பு யார்தான்? அல்லாஹ் தான். அந்த வலி, நீதான் வழியாக, நீதான் பொறுப்பாளனாக இருக்கின்றாய், உதவி செய்யக்கூடியவனாக இருக்கின்றாய். துன்யா வல் ஆகிரா, உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சோகமான கட்டங்களாக இருந்தாலும் சரி, நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் நடந்தாலும் சரி, அல்லது சந்தோஷமானதாக நடந்தாலும் சரி, இன்பம் துன்பம் இரண்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அது பின்னி பிணைந்துதான் இருக்கும் என்பதையும் இந்த வரலாற்றின் மூலியமாக நாம் விளக்குகின்றோம். அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கடைசியாக சொன்ன வார்த்தை என்ன? அந்த வலி துன்யா வல் ஆகிரா. இது நாம் ஒவ்வொரு நாளும் துவா கேட்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை துவாவை சொல்லக்கூடிய ஒன்றுதான். அந்த அடிப்படையில் இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் துவாவை நம்ம இதற்கு முன்பு பல வாரங்களில் சொல்லியிருக்கின்றோம். இந்த துவாவை நாம் கேட்க வேண்டும். அந்த வலியை ஃபித்துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்திலும் மறு உலகத்தில் நீதான் பொறுப்பாளர். நான் வசதியாக இருந்தாலும் சரி, வசதி இல்லை என்றாலும் சரி, என்னுடைய வாழ்க்கையில் என்ன ஏற்பட்டாலும் சரி, நீ வழியாக, நீ பொறுப்பாளனாக, நீ உதவி செய்யக்கூடியவனாக இருக்கின்றாய். உலகத்திலும் ஆகிரத்திலும். தவப்பனி முஸ்லிமா, என்னை முஸ்லிமாக மரணிக்க வேண்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யார்? அவங்க நபி. அந்த நபி கேட்கக்கூடிய வார்த்தையை பாருங்க, என்னை முஸ்லிமாக வாழவே, என்னை முஸ்லிமாக மரணிக்க செய். நிச்சயமாக முஸ்லிமாக தான் அவர்கள் மரணிப்பார்கள். ஆனால் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும், இறைவா எனக்கு எவ்வளவு பெரிய சோதனை நீ கொடுத்தாலும் சந்தோஷத்தை கொடுத்தாலும் அவைகள் எல்லாம் இந்த உலகத்தோடு முடிந்து விடக்கூடியதாக இருக்கின்றது. நான் மரணிக்கும் பொழுது எப்படி மரணிக்க வேண்டும்? தவஃபனி முஸ்லிமா, நான் முஸ்லிமாக என்னை நீ மரணிக்க செய்வாயாக. மேலும் வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், நல்லவருடைய கூட்டத்தில் என்னை நீ சேர்த்து வைப்பாயாக. நாளை மறுமையில் எழும்பும் பொழுது நல்லவருடைய கூட்டத்தில் நீ சேர்த்து வைப்பாயாக என்று சொல்லி அவருடைய பிரார்த்தனை முடிக்கின்றார்கள். இந்த வரலாறு இதோடு என்ன செய்கிறது, முடிவடைகின்றது. அது அல்லாஹ் தன்னுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார், ذَلِكَ مِنْ أَنْبَاءِ نُوحِيهِ إِلَيْكَ وَمَا كُنْتَ لَدَيْهِمْ إِذْ أَجْمَعُوا أَمْرَهُمْ وَهُمْ يَمْكُرُونَ. முஹம்மதே, அவர்களுடைய இது ஒரு வரலாற்று சம்பவம்.
எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு? கிட்டத்தட்ட 2500 3000 ஆண்டுகளுக்கு முன் நடந்த ஒரு வரலாற்று சம்பவத்தை உனக்கு நாம் நினைவு கூறியிருக்கின்றோம். இது உனக்கு தெரியாது ஏற்கனவே, இப்பொழுது நாம் சொல்லியிருக்கின்றோம். அவர்களெல்லாம் என்னென்னவெல்லாம் சூழ்ச்சி செய்தார்கள் என்ற செய்தியும் உனக்கு நாம் சொல்லியிருக்கின்றோம். வமா குன்த லதைஹிம் இதா அஜ்மஉ அம்ரஹும். அவர்கள் சூழ்ச்சி செய்கின்ற அந்த நேரத்தில் அங்கே நீ இல்லை. இதுதான் நாம் தான் என்ன செய்திருக்கின்ற வரலாறை சொல்லியிருக்கின்றோம். எனவே இந்த வரலாற்றின் மூலியமாக நாம் தெரிகின்ற விஷயங்கள் நிறைய இருக்கின்றது, நிறைய படிப்பினைகள் இருக்கின்றது. அந்த படிப்பினைகளை நாம் பெற்று சாலிஹீன்களுடைய கூட்டத்தை அல்லாஹ் நம் அனைவரும் ஒன்று சேர்த்து வைப்பானாக. சுப்ஹானல்லாஹ்.